17ஆம் நூற்றாண்டில் இத்தாலியின் நேபிள்ஸ் நகரத்தில் ஒரு பெரும் செல்வந்தன் வாழ்ந்தான். அவனது மனைவி கியூலியா டோபானா என்பவர் வேதியியல் மருத்துவரும் அழகு சாதன விற்பனையாளராக இருந்தார். அக்கால ரோமாபுரியில் ஆணாதிக்கம் தலைவிரித்து ஆடிய காலம். ஹெலியோனாவும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. தினமும் தன் கணவனின் சித்திரவதை பொறுத்து வந்தார். ஒரு நாள் அவர் தன் ஆய்வுக்கூடத்தில் ஒரு அரிய வகை அமிலத்தை கண்டுபிடிக்கிறார். அது பார்ப்பதற்கு தண்ணீர் போலவும் வாசனை அற்றதும் கொடிய நச்சுத்தன்மை கொண்டதுமான ஒரு திரவத்தை உருவாக்குகிறார். தன்னைப் போலவே பல பெண்கள் கணவரிடம் நரக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து உயர்குடி பெண்கள் மட்டும் அல்லாது சாமானிய பெண்களுக்கும் புனித நீர் என்ற பெயரில் புனிதர்களின் படம் பொறிக்கப்பட்ட குப்பியில் விநியோகம் செய்தார். அந்த ரசாயனம் எந்த தடயமுமின்றி ஆளை கொள்ளும் சக்தி பெற்றிருந்தது. கியூலியா மற்றும் அவருக்கு உதவிய பெண்கள் கைது செய்யப்பட்டு மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இன்றும் இத்தாலியின் பெண் கொடுமை எதிர்ப்பாளர்கள் கியூலியாவை ஒரு புரட்சி தேவதையாக பார்க்கிறார்கள்.